ஜலான் கொம்பாக்கில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தீ பிடித்ததில் மூன்று பேர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இதனை அடுத்து மொத்தம் மூன்று தீயணைப்பு வாகனங்கள், இரண்டு அவசர மருத்துவ மீட்புச் சேவை வாகனங்கள் மற்றும் இருபத்தி ஓரு பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். சம்பவத்தின் போது வீட்டிற்குள் இருந்த எட்டு பேர் மீட்கப்பட்டனர். அவர்களில் மூன்று பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டதை அடுத்து சிகிச்சைக்காக கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விரைவில் தீ அணைக்கப்பட்டதாகவும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ரந்தாவ் பஞ்சாங் கம்போங் ரஹ்மாத்தில் அதிக சக்தி கொண்ட மோட்டார் சைக்கிள் சாலையின் தடுப்புச் சுவரில் மோதியதில் அதை ஓட்டிச் சென்ற ஒருவர் உயிரிழந்தார். நேற்று காலை ஒன்பது இருபது மணி அளவில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக பாசிர்மாஸ் காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் காமா ஜூரல் முகமது தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர் தானா மேராவிலிருந்து ரந்தாவ் பஞ்சாங்கிற்கு சென்று கொண்டிருக்கும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. நேற்று பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் குடிநுழைவுத் துறையினர் நடத்திய சோதனையில் சட்டவிரோதமாக குடியிருந்த நாற்பது வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். நேற்று மாலை சம்பந்தப்பட்ட குடியிருப்பு பகுதியில் சுமார் நூற்றி இருபது வெளிநாட்டினரிடம் சோதனை நடத்தப்பட்டதாகவும் அதில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்த India, Bangladesh, Myanmar, Pakistan, Sri Lanka ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மூன்று வயதிலிருந்து அறுபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்ட நாற்பது பேர் கைது செய்யப்பட்டதாகவும் கோலாலம்பூர் குடிநுழைவு துறையினர் தெரிவித்தனர். சட்டவிரோத குடியேறிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக நம்பப்படும் பத்து உள்ளூர் ஆடவர்களிடமும் குடியிருப்பு பகுதியின் உரிமையாளர்களிடமும் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஜொகூரில் கைது செய்யப்பட்ட அறுபத்தி ஓரு வெளிநாட்டினர் நேற்று அவர்களின் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். சட்டவிரோதமாக மலேசியாவில் தங்கியிருந்தவர்கள் எந்த ஒரு குற்றச் சம்பவங்களிலும் ஈடுபடாமல் இருந்ததால் அவர்கள் தங்கள் நாட்டு அரசாங்கத்திடம் அவர்களை மீட்டுக் கொள்ளும்படி மலேசிய அரசு வலியுறுத்தியதுடன் அவர்கள் தற்போது தாய்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் அவர்கள் மலேசியாவுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய குடிநுழைவு துறை தெரிவித்துள்ளது. ஃபெல்டா திட்டத்தில் அனைத்து மலேசியர்களும் பயனடையும்படியாக வழிநடத்தப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று ஃபெல்டா குடியேறிகள் விழாவில் தெரிவித்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட ஃபெல்டா குடியிருப்பு திட்டத்தில் அனைத்து சமூகத்தினருக்கும் நிரந்தர நில வீடமைப்புகள் வழங்கப்படுவது மட்டுமின்றி அனைத்து சமூகத்தினரும் ஒரே குடியிருப்பு பகுதியில் சுபிட்சமாக வாழும் சூழலை ஏற்படுத்தியதாகவும் அது தொடர்ந்து நிலைநாட்டப்படுவதால் மலேசியா ஒரு ஒற்றுமை பூங்காவாக உலக நாடுகள் மத்தியில் விளங்குவதாகவும் பிரதமர் அன்வார் தெரிவித்தார். ஃபெல்டா திட்டத்தில் அனைத்து சமூகத்தினரும் குடியேற மேலும் புதிய ஃபெல்டா திட்டங்களை அமல்படுத்த நூறு மில்லியன் நிதி ஒதுக்கப்படுவதாக பிரதமர் அன்வார் நம்பிக்கை அளித்தார்.
ஷா ஆலாம் நெடுஞ்சாலையில் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த இந்திய தொழிலாளர்கள் மீது கார் மோதியதில் மூன்று இந்தியர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக ஷா ஆலாம் மாவட்ட காவல்துறை ஆணையர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். நேற்று அதிகாலை மூன்று மணி அளவில் என்கேவிஇ நெடுஞ்சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் மூன்று இந்திய தொழிலாளர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் ஒரு பங்களாதேஷ் தொழிலாளர் படுகாயம் அடைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். விபத்து காரணமான இருபது வயது கார் ஓட்டுநர் எந்த ஒரு காயமும் இன்றி தப்பியதாகவும் தற்போது அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா பென்சில்வேனியாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் நோக்கி சுடப்பட்ட துப்பாக்கி குண்டு அவரின் காதை துளைத்து அருகில் இருந்த ஊடகவியலாளர் மீது பாய்ந்ததில் ஊடகவியலாளர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலன் இன்றி அவர் உயிரிழந்தார். டொனால்டு ட்ரம்ப் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து உலக நாடுகளின் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் மலேசிய பிரதமர் அன்வாரும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். கிளந்தானில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் தீப்புண் காயங்களுக்கு இலக்கான எண்பத்தி ஐந்து வயது மூதாட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தில் எழுபது விழுக்காடு உடல் தீப்புண்ணுக்கு ஆளானதால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் அல் மவாசி அகதிகள் முகாம் மீது நேற்று நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் உட்பட பாலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதல்களுக்கு மலேசியா கண்டனம் தெரிவித்துள்ளது. விஸ்மா புத்ராவின் அறிக்கையின்படி பாலஸ்தீனியர்களுக்கான பாதுகாப்பான வலயமாக இஸ்ரேலால் நியமிக்கப்பட்ட பகுதிக்குள் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதன் விளைவாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பல அப்பாவி பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமுற்றனர். இந்த கொடூரமான மற்றும் பயங்கரமான தாக்குதல் அனைத்து மனித உயிர்களுக்கும் ஓர் அப்பட்டமான புறக்கணிப்பு ஆகும். இது சர்வதேச சட்டம், மனிதாபிமான சட்டம் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்திற்கும் முரணானது என்று மலேசியா தெரிவித்துள்ளது. மலேசியா பாலஸ்தீன மக்களுடன் அசைக்க முடியாத ஒற்றுமையுடன் நிற்கிறது மற்றும் இஸ்ரேலிய ஆட்சியின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு மற்றும் மிருகத்தனத்தை சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டிக்கிறது என்று விஸ்மா புத்ரா தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.